ஐயோ, நான் தானாட்டு காலமில்ல, என்னை பெற்றவளே என்று பாராம்.
ஆமா கண்ணு,
ஐயோ, நான் பால் ஊட்டி வளர்க்கவில்லை, என் பாதாத மடி மீது தூங்கவில்லை.
இல்ல கண்ணு.
அம்மா தாயே,
கண்ணே.
பிரிந்த பச்சிளம் ரத்தத்தோடு நாரணியமான காடகத்திற்கு ஓடோடி வந்தேன் அம்மா.
ஆமா கண்ணே.
அம்மா
மகனே, நான் பெற்ற செல்வமே
தாயே,
கண்ணே.
திருட்டு கண்ணன் மேளன் மாயவனுடைய சூழ்ச்சிக்கரமாகிறான்.
ஆ
மூன்று வார்த்தைகளுக்கு அவன் சொன்ன கதைகளுக்கு நீ ஊங்கூட்டினாய். மூன்றாவது வார்த்தை சொல்லும் போது நித்திரையடைந்தாய்.
நித்திரை அடைந்து விட்டேன்.
நான்காவதாக நான் ஊங்கூட்டினேன் உன்னுடைய அங்கத்திலே இருந்து.
சரி கண்ணே.
கதைகளை கேட்டவன் முதலில் வார்த்தை சொல்லி முடிவுரை சொல்லும் நேரத்தில் உன்னை தங்கா என்று தட்டினார்.
ஆ ஆ
நித்திரையடைந்து விட்டாய்.
ஆ
கதை கேட்டவன் யாராக இருக்கும் என்று ஞானத்தால் அறிந்தான் என்னை. சிவன் எனக்கு எதிரியாகி விடுவான். ஏன் என்று எதிர்ரோமன் கொண்டவனாக இருக்கிறான்.
ஆ
முப்பத்தி மூன்று லட்சணங்கள் பொருந்தியவனாகவும் இருக்கிறான்.
இருக்கிறான்.
ஆனால் இந்த புவனத்திலே நான் சொன்ன கதையெல்லாம் அறிந்து விட்டான்.
ஆ ஆ
என்ன அவதாரங்கள் எடுக்க போகிறேன், இந்த பூமி பாரத்தை எப்பொழுது நான் தீர்க்க போகிறேன்?
ஆ
முடிவுரை சொன்ன வார்த்தையை கேட்டான் உள்ளே இருக்கும் குழந்தை.
ஆ ஆமா கண்ணே.
இவனை உயிரோடு விடக்கூடாது என்று எண்ணம் கொண்டான் கண்ணன்.
அப்படி என்று திருட்டு கண்ணன்.
அந்த கண்ணனுடைய சூழ்ச்சியால் வந்தேன் கானகம்.
ஆ
வளர்ந்தேன் பதினாறு ஆண்டு காலம்.
ஆ மகனே,
அம்மா, இத்தனை நாட்களாக பிறந்த குழந்தை என்றும் பாராமல் குழந்தை பிறந்ததென்று உன்னிடத்தில் உரைக்கவில்லை.
வராமல் பாராமல் உரைக்கவில்லை.
உதர கட்டிதான் இருந்தது, ஒடிந்து பூமியோடு பூமியாக போய்விட்டது.
இருந்தது என்று சொல்லிவிட்டான். போய்விட்டது என்று சொல்லிவிட்டார்.
அதனால் இப்பொழுது பிறந்த இடத்தை தேடி இருக்கிறாய்.
அதனால் ஆ மகனே,
அம்மா, தன் வயிற்றிலே ஒரு குழந்தை பிறந்தது என்று அறிந்தாய், ஓடோடி வந்திருக்கிறாய்.
ஆமா வந்திருக்கிறேன்.
நான் இருக்கும் இடம் எப்படி உனக்கு தெரியும்?
கண்ணே, யாரும் சொல்லவில்லை கண்ணே.
அம்மா,
நானே வனவனமா தேடிக்கொண்டு வந்தேன். இப்படி வந்த மார்க்கத்துல உன்னை பார்த்து விட்டேன் கண்ணே.
அப்படியா?
ஆமா செல்வம்.
யாராவது நம்புவாங்களா?
ஐயோ, நான் மட்டும்தான் வந்தப்பா. அப்படி நான் என் கூட யாராவது வந்ததை உண்மையை சொல்வதிருந்தால் போயிடுச்சு.
எல்லாம் போயிடுச்சு. அதனால இங்க இருக்கிற ஜனங்களாவது நாலு பேராவது தெரியட்டும்.
ஆ ஆமா கண்ணே,
ஆனா நான் கானகத்திலே இருந்தது இருப்பதும் அன்று கண்ணன் உன் உடலிலே இருந்து உதிரி கட்டியாக பூமியோடு மண்ணோடு மண்ணாக்கி விட்டதும், இப்பொழுது நான் இருந்ததை உனக்கு நீ எப்படி அறிந்தாய்?
இருந்தது ஆ விட்டதும் கண்ணே
உனக்கென்று ஒரு குழந்தை இருக்கும் என்பதை எப்படி அறிந்தாய்?
கண்ணே,
அன்றே உங்க அண்ணன் சொல்லியிருக்கிறான், உன் வயிற்றிலே இருந்தது உதரம் பூமியோடு மண்ணோடு மண்ணாக்கி விட்டதே தங்கா அப்படி என்று சொல்லியிருக்கிறான், நீ நம்பியிருக்கிறாய்.
ஆமா கண்ணே, மண்ணை போய்விட்டது. ஆமா
ஆனால் நான் பிறந்தது உனக்கு எப்படி தெரியும்?
கண்ணே, நான் அப்படி சொல்வதிருந்தால் என் கூட வந்தவரோ, என் கூட வந்தவரே எதுவும் செய்ய மாட்டேன் என்று ஒரு சத்தியம் மட்டும் கொடு கண்ணே.
இருந்தால் இப்படி வா. என்னோடு வழிகாட்டி வந்தவர்களை, வழிகாட்டிய வல்லலை உன் குலத்தின் மேல் ஆணையாக, உன்னை இன்ற என் தாய் தாய் மேல் ஆணையாக, சந்திர குலத்தின் ஆணையாக நான் அவர்களை ஏதொன்றும் செய்ய மாட்டேன்.
வந்தவர்கள் வல்லலை ஆணையாக, தாய் மீதில் சந்திரகுலத்து மீதில் ஆணையாக அப்படின்னு ஒரு சத்தியம் சத்தியம் மட்டும் கொடுக்கண்ணே, நான் சொல்லுகிறேன்.
சத்தியம் தவறாத சந்திரகுலம், கோடு தவறாத குருகுலம் நம்ப வைக்கிறாங்க.
ஆமா, குருகுலம்சம். ஆமா கண்ணே,
உம் அம்மா, வழிகாட்டிய வள்ளல் யாராக இருந்தாலும் தெரிய நேரமாகிறது.
ஆ ஆமா, எதுவும் செய்ய மாட்டேன்.
உன்னோடு வந்தவர்களை உன் தாய் மேல் ஆணையாக, என் மீது ஆணையாக, என் தாய் மேல் ஆணையாக, சத்தியம் தவறாத சந்திரகுலத்தின் சாட்சாக ஏதொன்றும் செய்ய மாட்டேன்.
ஆ ஆ ஆ ஆமா கண்ணே, செய்ய மாட்டேன்.
நிச்சயம் சத்தியம்.
சத்தியம் சத்தியம். ஆகட்டும் கண்ணே.
யாரம்மா வந்தவர்?
யாரு வந்திருக்கிறார்?
யாரு உனக்கு வழிகாட்டியவர்?
யாரு எனக்கு வழி காட்டினார்? யார் தெரியுமா
யாரு? நான் இருப்பதை அறிந்தவன் ஒருவனே.
கண்ணே?
நான் உயிரோடு இருப்பதை அறிந்தவன் ஒருவன்.
ஒருவன்.
ஆனால் உனக்கு வழிகாட்டி வந்தவன் யாரு?
ஆ சொல்றேன் கண்ணே, உன்னுடைய தாய் மாமன் வந்திருக்கிறார்.
சீக்கிரம்.
தாய் மாமன்
தாய் உன்னோட பிறந்தவரா?
என்னுடைய உடன் பிறந்த அண்ணனாகி உனக்கு தாய் மாமன் தான் இந்த வழி காட்டினார்.
ஒட்டி பிறந்தவரா? ஆஹா, எங்க அப்பனுக்கு மைத்துனர், என் தந்தையாருக்கு மைத்துனர் என்றால் உனக்கு தாய் மாமன்.
ஆமா ஆமா கண்ணே, உனக்கு தாய் மாமன்.
அம்மா, தாய் மாமனுக்கு கொஞ்சம் பார்க்கணும்.
ஆ மாமனுடைய பாதத்தை வணங்கப்பா.
வணங்குறேன்.
ஆ அதான் இங்க இருக்கிறாரு பாருப்பா.
அம்மாமா எங்கம்மா?
மாமனுடைய பாதத்தை தொட்டு வணக்கம் செய்யப்பா. பாதங்கள் படி.
மருமகனே நல்லறவா, பொறுமையாக ஈரப்பா.
மாமா மாமா.
அரவா நல்லறவா, ஆஹா ஆகட்டும், பொறுமையா தான் இருக்கிறான்.
ஆஹா, எங்க மாமனு பாதம் பணியதுக்கு ஒண்ணுமே தாங்க. கோபியரை கொஞ்சம் ரமணாம் கோபால கண்ணா, கோபியரை கொஞ்சம் ரமணாம்.
ஆகட்டும் மருமகனே நல்லறவா, ஆகட்டும் ஆகட்டும்
அழியினில் பள்ளி கொண்டவாம் அயோத்தி ராமா,
ஐவர்களை காத்து மகனே
இல்லை, எவ்வளோ நேரம் டியூட்டிக்கு வேறு போகணும்.
ஆகட்டும் மருமகனே நல்லறவா, அரவா.
கொஞ்சம் நானும் அதுக்கு தான் பரமக்கு நேரம் பேசிட்டு அந்த ஆள் பண்ணிட்டு இருக்காரு. அதான் முடிஞ்சிருச்சு.
என்னை கொல்ல வந்த யமனே.
பகவானை அடித்தா சத்தியம் என்ன ஆச்சுன்னா முடிஞ்சு போச்சு.
மாடு வந்தாலே தேவையில்ல, வேண்டாம்.
அப்புறம் சூரனை கொல்ல முடியும்.
ஆ அடினிமேல் பள்ளி கொண்டவா
அரவணால் தானே சூரனை கொல்ல முடியும்.
ஆகட்டும் நல்லறவா, ஆகட்டும்
அயோத்தி ராமா ஐவர்களை காத்த மகனே.
ஆகட்டும் ஆகட்டும்.
சரி, நான் சொல்கிறேன்.
வாழ்ந்திருப்பாய்,
கோவிந்தா கோபாலா ரங்கா முகுந்தா நாராயணா.
வாழ்ந்திருப்பாய். ஏய், ஏய், ஏய்,
மகனே, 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 சத்தியம் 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 என்னப்பா? சத்தியம் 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 கொடுத்தியே அண்ணா.
தங்கா நாகக்கண்ணி,
கண்ணே கண்ணே மகனே மகனே, சத்தியம் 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 கொடுத்துட்டியே கண்ணே.
தங்கா சொல்லு தங்கா, சத்தியம் என்னாச்சுன்னு.
சத்தியத்தை மீறி நடந்தா நம்ம சந்திரகுலம் சலிஞ்சிரும், கோட்டை மீறி நடந்தா நம்ம குருகுலம் சலிஞ்சிரும். என் தாயை மீது சத்தியம் கொடுத்தே சத்தியம் என்ன கண்ணே ஆச்சு?
பொறுமை நல்லா நல்லறவா, பொறுமையாக இரு. இன்று தினம் நானும் உன் தாயரும் வந்த காரணம் என்ன?
என்ன காரணம் வந்திருக்கிறோம்?
ஏய் இருட்டு கண்ணா, பாதம் பணிகிறேன் நினைத்தாயா? டேய், நீ வைத்திருந்த கத்தி இது, என்னை கொல்ல நினைத்த கத்தி.
கண்ணே சத்தியம் சத்தியம் சத்தியமா சத்தியம் சத்தியம்.
அதனால சத்தியம் பெற்றாய் தாய்,
ஆமா.
மாமன் என்ன கொஞ்சம் மரியாதை கொடு நல்லறவா.
மருமகன் என்று அன்று பார்த்திருந்தால்.
பொறுப்பா பொறும் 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 கண்ணே.
ஏய்,
மருமகனே அரவா,
சத்தியம் தவறாத சந்திரகுல வம்சம்,
ஆமா.
ஆமா, கோடு தவறாத
கோடு தவறாத குருகுல வம்சம்.
ஆ
நீ சத்தியத்தை மீறி நடந்தால் உன் குருகுல வம்சம் அழிந்து போய்விடும்.
மாயவா போட்டுட்டேன்.
ஆ
என் பாதம் படிதல்லவா, வாழ்ந்திருப்பாய் வாழ்ந்திருப்பாய் வையகத்தில் கோடான கோடி கோடி காலம்.
ஆ
ஆ
உன்னை நான் பார்த்துக் கொள்கிறேன், உன்னை நான் காத்துக் கொள்கிறேன்
கேட்டுங்க கதைய பார்த்து கொள்றேன், உன்னை காத்தும் கொள்றேன், காப்பாத்துறேன்னு வாயில் வரல.
கொள்கிறேன்
காக்கிறேன் மகனே, காத்து கொள்றேன், உன்னை பார்த்து கொள்ளுகிறேன், கொள்றேன்.
உன்னை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
சரி கொள்ளு கொள்ளு.
இருந்துட்டாலும் இன்று தினம் எதற்காக, என்ன காரணம் தெரியுமா?
ஆ வந்த காரணம் ஏன், என்ன என்ன விஷயம்?
ஆ
மருமகனை நல்லவா,
ஆ
ஆ
பகடுவர்த்தா சூரனாகப்பட்டவன்
ஆ
ஓஹோ,
காடுகேத்த இடத்தில் மூன்று வரம் வாங்குவதற்காக யாரு தெரியுமா?
ஆமா. ஆ
யாரு
உன்னுடைய பெரியப்பாமார்கள்.
ஆஹா.
சாப்பிட்டோம்?
ஏப்பா அது அபசகுணமா காலகத்தால சொல்ற? ஏய், அப்படி செத்து போய்விட்டால்
ஓய், செத்துட்டார்கள்
ஆ
உன் தாய் தன் உன் தந்தையார்கள்
என்றால்
ஆ
வைத்த சபதம் என்ன வருது?
அன்றொரு நாளிலே பகடையாட்டத்திலே தோற்கடை செய்யும் பொழுது ஆரணிமான வனம் சென்ற பொழுது
ஆ
சபதம் வைத்தார் அல்லவா?
ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சபதம், அந்த சபதத்தை நிறைவேற்ற வேண்டுமானால்
ஆமா, வேண்டும் வேண்டுமென்றால்
ஆமா
தீர்த்தகிரி பர்வதத்தை ஆண்டு வரக்கூடிய மகடுவர்தா சூரனிடத்திலே சண்டை செய்து நூற்றவர்களையும் காக்க வேண்டும்.
ஆமா கண்ணே.
அதனால இப்ப தீர்த்தகிரி மலை சென்று மகடுவர்த்தா சூரனை கொல்லு, உன்னை நான் பார்க்கிறேன்.
அதனால் சென்று அப்படியே கொள்ளு. ஆகட்டும், என்னோடு ஏதாவது விபரீதம் இல்லையே, சென்று வருகிறேன்.
ஆமா, இல்லையே, சென்று வா.
ஆகட்டும்.
வணக்கம் வணக்கம்.
டேய்,
ஐயா விட்டு விடுவீர்கள்.
கதிரவன் முளைத்து விட்டான்.
ஆ
எப்போது இந்த நூத்தொரு மன்னர்களும் வெட்டி என் காலுக்கு பலியிட்டு விட்டு காளிகாதேவி இடத்திலே நான் வேண்டியான வர வாங்கணும்.
சரி, வாங்கணும்.
அதனால அவர்கள் நிக்கணும்.
பட்னி யாருங்க பேச
ஆயிரத்தி ஏழா
ஆயிரம் கொடுக்க அதுக்குள்ள புழுத்துவாங்க. இன்னும் கூத்தா முடிஞ்சு அதுக்குள்ள ஆயிரம் புழுத்துவாங்க.
ஆயுதம்
ஆயிரங்களை எடுத்து கொடுக்கலாம்டா. ஆமாப்பா,
ஒரு தீர்த்த
நான் போடுறேங்க.
ஏ சத்தம்.
மாட்டாயா?
ஆ போட்டேன் சாமி.
ஒரு தீர்த்த
ஆ போடுறேன் போடுறேங்க, போட்டேங்க சாமி.
நீ நாம் சத்து
ஆ
அடிக்க மாட்டேன்.
ஆ போட்டாச்சுங்க.
வாடா வாடா. காளி கேட்டது சிரத்துக்கு ஒரு பலி.
ஆ பலி
நூத்தி ஒரு மன்னர்கள் இருக்கிறார்களா இன்று என்றார்.
ஏங்க ஏங்க நூத்தி ரெண்டு இருக்குதுங்க.
ஏண்டாய் நூத்தி ரெண்டு எப்படா ஒண்ணு வந்துச்சு?
போய் யாருக்கு தெரியும் எப்படி வந்ததுன்னு.
சரி, என் காளி சாப்பிட்டோம்.
ஓ எக்ஸ்ட்ரா ஒன்று எடுத்துக்கிட்டோம், அவ்வளோதான் விடு.
ஆ, இப்ப இந்த காளியாளுக்கு நான் வெட்ட போகிறேன்.
ஆ வெட்டுங்க.
அம்மா, நான் கேட்டவாறு மாடியே தாயை அக்கிரகாளி ஆயிரம் கட்டவர்களை அகலண்ட கோடி நாயகி. அம்மா, எனக்கு கேட்டவாறு மாடியே. படிப்பையிலே ஏண்டா ஒரு பாலை தூக்கி சவால் செய்யாம பட்டா லண்டவா புடக்க?
ஏய் ஏண்டா
ஆ
ஏண்டா என்கிட்ட வந்து நீ மோதுற?
அப்படிங்கிற ஏய் வீண் வார்த்தையை கொட்டி குவிக்காதே
யாரா நீ? ஏய் பாவம், பச்சை குழந்தை, பச்சை குழந்தை தப்பி பிழைத்து உன் தாய் பேர் சொல், ஓடி பிழைத்து உங்க அப்பன் பேர் சொல்லு. ஏன்டா வீணா இந்த காளிக்கு நீ சாவுற?
அப்படிங்கிற.
காண போக்கா.
ஏய் ஏண்டா எங்கேயோ வாடகைக்கு வாங்கி வந்து தலையில மாட்டிட்டு
ஏய்
ஏங்க குள்ளரி திருநாட்டம் இருக்கிறான் சாமி.
ஏண்டா
ஏய்
நீ தான் மால்வாத்தா சூர்ணா?
ஏய் தெத்துக்கிற விளையாண்டு வரக்கூடிய மகிடு வருத்தா சூற மாட்டு சூறான்.
அப்படியா?
டேய்
புகழாய மலையிலே வாழ்ந்தவர் தான் என்ற இந்த நல்ல அறவான்.
டேய் நிறுத்துறாங்க.
ஏண்டா
என்னடா மாதிரி சவால் பண்ற?
ஏய், மலையோடு மலைதான் மோதும்.
அப்படியா? வீரம் இருந்தால் தீரம் இருந்தால் புஜபலம் இருந்தால் வா, என் கையிலே நீ சாக போற.
அப்படியா? ஆஹா. குட்டி சிங்கத்தை போல கூட தட்டி கட்டி.
ஐயோ ஆ
தாயே, அதாவது இந்த மகிடவர்தாசுரனை ஒரு சிறுமரத்தால் ஒரு துளி ரத்தம் இந்த புவனத்தில் விழுந்தா
மகனே. ஆ சூரனை ஆமா
மருமகனே, ஆமாம்.
ஓர் ஆயிரம் அசுரர்கள் பிறப்பார்கள். அதனால மாமா
அதனால என்ன செய்ய வேண்டும் என்றால், உன் தாயரகப்பட்டவள் துர்க்கா அவதாரம் எடுத்து
ஆ ஆ
வந்திருக்கிறாங்க.
தீச்சட்டை கரங்கையில் ஏந்தி
ஆ
ஏந்தி
நீ ஒவ்வொரு சிரமாக அறுத்து தீச்சட்டியிலே போடப்பா.
அறுத்து ஆ
அப்படி ஒரு துளி ரத்தம் கீழே விழுந்தாலும் ஓராயிரம் அசுரர்கள் பிறப்பார்கள்.
ஆ ஆ
டக்குன்னு அவன் கதையை முடி.
ஆகட்டும்.
ஐயோ ஆ ஆ ஐயோ ஆ ஆ ஆ ஐயோ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயோ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயோ ஆ ஆ
டேய் மகன் அவர்தான்.
டேய் அரபா பொடி பயலி, என்னடா சொல்ற?
டேய், நூறு சிரத்தை எடுத்திருக்கிறேன், இருநூறு கரங்களையும் இட்டிருக்கிறேன்.
ஆ சரி.
எப்படி?
ஆ
நூத்தி ஒரு சிரம், இருநூத்தி இரண்டு கரங்கள் படைத்தவனி. ஆனால் நூறு சிரத்தை அறுத்து என் தாயாராகப்பட்ட துர்க்கையாருடைய அக்னியில போட்டு ஒரு துளி ரத்தம் கொடுத்து இந்த புவனத்தில் விழாம அக்னி பிரவேசமாக இருக்கிறாய்.
அறுத்து ஆமா ஆமா.
அதனால் ஒரே ஒரு சிரத்தை விட்டிருக்கிறேன்.
ஒரே ஒரு சிரம், இரண்டு கரங்கள்.
இரண்டு கரங்களோடு ஒரு சிரத்தோடு நீ ஆடுகின்ற இந்த தீர்த்தகிரி பருவத்துல உயிரோடு போய் பொழைச்சுக்க.
ஆமா. ஓடி பிழைத்து
டேய் அரவா,
ஏய்
நீயும் காட்டில வாழக்கூடியவன்,
ஆமா,
அம்மா,
நானும் காட்டில வாழக்கூடியவன்.
வாழக்கூடியவன்.
உமக்கும் எனக்கும் மின்பகை பின்பகை உண்டாடா?
இல்லவே இல்லை.
ஏண்டா நான் நூத்தி ஒரு சிரம் இருநூத்தி ரெண்டு கரம் கொண்டவனே, இருநூறு சிறு தரித்தாய், நூத்தி ஒரு சிறு, ஆனால் நூறு சிறு தரித்தாய், இருநூறு கரங்களை எரித்து விட்டாய்.
ஆமா.
டேய், நான் எப்போ இந்த காளிக்கு நான் நூத்தி ஒரு சிரத்தை பலி கொடுக்கிறேன் என்று கட்டளை இட்டனோ, என்னைக்கு நீ எவனுக்கு நீ உதவி செய்கிறாயோ
என்ன
ஆமாங்க.
அவனால இந்த காளிக்கு நீ பலியாக போற. புடாசாபம்.
கண்ணே மாமா, அகண்டவன் தூரனாகப்பட்டவன் உயிர் போகிற நேரத்துல ஒரு சிரத்தோடு இரு கரங்களோடு பிழைத்துக் கொண்டே என்றேன்.
சரி,
ஆனா எனக்கு சாபம் கொடுத்திருக்கிறான்.
அப்படியா?
இதே இந்த வடபத்திரகாளி, வடக்க பிறந்தவ வடபத்திரகாளி என்ன காளியிடத்திலே வரம்பெற்று மூவுலகையும் நான் ஆள வேண்டும் என்று சாகாத வரம், வேகாத உடல், அழியாத செல்வத்தோடு நான் வாழ வேண்டும், மும்மூர்த்திகளும் நானாக வேண்டும் என்று ஆசை கொண்டான்.
காளிக்கு ஆமா, உடல் செல்வத்தோடு.
ஒரு சிரத்திற்கோ நரபலி கொடுப்பேன் என்று மகுடம் தரித்த மன்னர்களை கொண்டு வந்து காளிக்கு பலியிட வந்தான். ஆனால் அவனை இட்ட சாபத்தால் ஒரு சிரத்தோடு அவரோடு தவறு போர் செய்து ஒரு சிரத்தோடு ஓடி பிழைத்துக் கொள் என்ற பொழுது எனக்கு சபித்திருக்கிறானே மாயவா.
மருமகனே அரவ, நீ கவலை கொள்ள வேண்டாம்.
எந்த காளிக்கு நான் பலி கொடுவதற்கு முன்பதாக வந்து நின்று பலி செலுத்துவதற்கு முன்னால் நின்று என்னோடு எதிர்த்தின்று போர் செய்து எந்திரத்தை பலி கொடுத்தாயோ மகனே, அதே காளிக்கு நீ பலியாகுவாய் என்றார்.
பலத்தையோ மருமகனே,
பாபா, ஆண்டவன் கொடுக்கிறான சாமி, அது பலிக்காது.
மருமகனே அரவப்பால, மாண்டவன் சாபம் கொடுத்தது பலிப்பது உண்டா?
மாயவா, ஓஹோ,
அதனால நீ கவலை கொள்ள வேண்டாம், நான் இருக்கிறேன்.
நான் நினைக்கிறேன் உன்னை காத்துக் கொள்றதுக்கு.
காத்து கொள்றேன். அப்ப ஏப்பா செய்யாது.
அவன் சாபம் ஒண்ணும் செய்யாதுங்கிறீங்க. ஆகட்டும் மறந்தாமனா.
ஆகட்டும்.
அட போதும்.
எல்லாரும்.